பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை தேவன் நமக்கு அளித்திருக்கிறார். திருக்கரத்தால் தாங்கி என்னை உம்முடைய திருச்சித்தம் போல எங்களை நடத்திடுமே என்று சொல்லி ஒரு அழகிய பாடல் என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கின்ற பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் கேட்கின்ற பொழுது நம் உள்ளமெல்லாம் பூரிப்பாகி நாம் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டு அவருக்குள்ளாக நாம் வழிநடத்தப்படுகிறோம். ஒரு அழகான ஒரு பாடல், வாங்க என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடலாம். வாங்க பாடுவோம். திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்திடுமே, குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீ அணைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீ வணைந்திடுமே. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்துகிறீர். குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீ வணைந்திடுமே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய வசனத்தை நீங்க தியானிக்கின்ற பொழுது நீங்க இருளிலே நடந்தாலும் அவர் உங்களை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார். சாத்தான் உங்களை ஏமாத்தி உங்களை இருளிலே அழைச்சு செல்கின்ற வேளையில தீபமாக இருந்து, அழகான வரிகள் அல்லவா, அழகான வரிகள், தீபமாக அது நம்மை வழி நடத்துகிறதா இருக்கிறது. அவருடைய வசனத்தை நீங்க தியானிக்கின்ற வேளையில, அவருடைய வசனத்தை கேட்டு நீங்க நடக்கின்ற வேளையில, காரிருளில் நடக்கையிலே எனக்கு தீபமாக வழி நடத்தும் குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீ வணைந்திடுமே. அவர் கையில ஒப்பு கொடுங்க. உங்களை அழகாக வளைந்து, அழகாக வணைந்து, குயவன் எவ்வாறு ஒரு பாத்திரத்தை நேர்த்தியாக வடிவமைக்கிறாரோ அதை போல உங்களை தேவன் நேர்த்தியாக வடிவமைத்து உங்களை எந்த சூழ்நிலையில நீங்க பயன்படத்தக்க விதமாய் பயன்படத்தக்க விதமாய் உங்களை மென்மேலும் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஒப்பு கொடுங்க. இன்னும் உங்க வாழ்க்கையில அதிசயமான அற்புதங்களை காண்பீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. விசுவாசத்தோடு அவருடைய கரத்துல உங்க வாழ்க்கையை கொடுங்க. கர்த்தர் உங்களை அழகாக வணைந்து, அழகாக வணைந்து இந்த உலகத்துல நீங்க வாழ்வதற்கான பலனை தந்து தீபமாக உங்க கூடயே இருந்து உங்களை வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அவர்கிட்ட கொடுங்க, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.